இ சலான் ஒன்றை அனுப்பி தனது வாட்ஸ்அப் பக்கத்தை மர்ம நபர்கள் ஹேக் செய்து விட்டதாக பிரபல சீரியல் நடிகர் அபிஷேக் வீடியோ வெளியிட்டுள்ளார். அது குறித்து சைபர் கிரைமில் புகார் அளித்துள்ள நிலையில் மோசடி குறித்து நடிகர் கூறியிருக்கும் விளக்கம் என்ன?
Numbers with the owner's phone number has been breached. So இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் வந்ததுன்னா rethink and then take a decision. அவசரப்பட்டு அந்த லிங்க்ல கிளிக் பண்ணாதீங்க. It is a scam, be careful.
வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பி செல்போனை ஹேக் செய்யும் கும்பல் பண மோசடியில் ஈடுபடும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. புதிது புதிதாக யோசித்து பண மோசடியில் ஈடுபடும் இதுபோன்ற கும்பலிடம் எதிர்பாராத விதமாக சிக்கியதாக நடிகர் அபிஷேக் வெளியிட்டுள்ள விழிப்புணர்வு வீடியோதான் இந்த காட்சிகள். நூதனமாக பணம் பறிக்கும் ஹேக்கிங் கும்பலிடமிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி? பலங்கள் செல்லமே உள்ளிட்ட பிரபல தொடர்களிலும் துப்பறிவாளன், ஆம்பட உள்ளிட்ட பல திரைப்படங்களிலும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து பிரபலமடைந்தவர் நடிகர் அபிஷேக். இவர் சலான் மோசடி ஒன்றில் சிக்கி தனது வாட்ஸ்அப் ஹேக் செய்யப்பட்டு விட்டதாக சைபர் கிரைம் காவல்துறையில் புகார் அளித்தது குறித்து விழிப்புணர்வு வீடியோ ஒன்றை தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் அவரது வாகன பதிவெண்ணுடன் செல்போன் நம்பரை இணைத்து இ சலான் ஒன்று போக்குவரத்து காவல்துறை அனுப்பியது போல அவரது வாட்ஸ்அப் எண்ணிற்கு வந்துள்ளது. அதை பார்த்து பயந்து போன அபிஷேக் அந்த சலானில் இருந்த லிங்கை கிளிக் செய்திருக்கிறார். உடனே அவரது வாட்ஸ்அப்பை மோசடி நபர்கள் ஹேக் செய்து விட்டுள்ளனர். அவரது வாட்ஸ்அப் டிபியில் ஆந்திர போலீஸ் வாசகத்துடன் என்ற புகைப்படம் மாறியிருக்கிறது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசாரிடம் புகாரளித்த அபிஷேக் தனது வாட்ஸ்அப்பை ஹேக் செய்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
கார் நம்பர் போட்டு என்னோட ஃபோன் நம்பர் போட்டு கரெக்டாக வந்து எனக்கு ஒரு இ சலான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு. என்னடா ஸ்பீடிங்காக இருக்குமா இல்லை என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பார்த்த ஒரு பரபரப்பு இருக்கும்ல, அந்த பரபரப்பில் நான் அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டேன். லிங்கை கிளிக் பண்ணதும் அது வந்து என்னோட வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணிடுச்சு. என்னோட வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஃபோட்டோ மாதிரி ஆந்திரா போலீஸ் அப்படின்னு ஒரு லோகோல போய் உக்காந்துருச்சு.
இந்த புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் செல்போன் எண் மற்றும் வாகன பதிவு எண்ணை சைபர் கிரைம் கும்பல் எப்படியோ திருடி இதுபோன்ற செயலில் ஈடுபடுவதாகவும் உஷாராக இருக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளனர். பொதுவாக சைபர் கிரைம் கும்பல் வாட்ஸ்அப்பை ஹேக் செய்து அதில் இருக்கும் தொடர்புகளுக்கு அவசரமாக பணம் வேண்டும் என மெசேஜ் அனுப்பி பணப்பறிப்பில் ஈடுபடுவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். இதேபோன்று மெசேஜ் வந்தால் யாரும் அந்த லிங்கை கிளிக் செய்ய வேண்டாம் எனவும் நடிகர் அபிஷேக் கேட்டுக்கொண்டுள்ளார்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்த பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு வந்து எந்த ஒரு புது நம்பர்லேருந்து எந்த ஒரு மெசேஜ் வந்தாலுமே அதை தயவு செஞ்சு கிளிக் பண்ணாதீங்க. உங்களுடைய வாட்ஸ்அப்லேருந்து, ஃபேஸ்புக்லேருந்து, இன்ஸ்டாகிராம்லேருந்து எல்லாமே ஹேக் செஞ்சு நீங்களே இப்போ உங்கள் ஃப்ரெண்டுங்கிட்ட உங்கள் சொந்தக்காரங்கிட்ட பணம் கேட்குற மாதிரி ஒரு குரூப் இப்போ வந்து சுற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்காக தான் இந்த வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கு. உங்கள் புது நம்பர்லேருந்து ஏதாச்சும் ஒரு மெசேஜோ இல்லை ஒரு நார்மல் மெசேஜோ வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜோ ஓடிபியோ ஏதாச்சும் கேட்டுச்சுன்னா தயவு செஞ்சு அதெல்லாம் எதுவும் கிளிக் பண்ணாதீங்க. ஏதாச்சும் புது நம்பர்லேருந்து லிங்க்கு வந்தா ஏதாச்சும் வந்ததுன்னா அந்த லிங்க்கை தொட்டு உள்ளே போகாதீங்க. அப்படி போனீங்கன்னா உங்கள் பேங்க் புக்கிலேருந்து எல்லாமும் ஹேக் செஞ்சு எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணிடுவாங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக ஏதாச்சும் ஒரு லிங்க் வந்துச்சுன்னா அதை கிளிக் பண்ணாதீங்க. அதர் ஃபோன் நம்பர்லேருந்து ஏதாவது ஃபோன் போட்டு இங்கே இப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்கிறாங்க ஒன்றுக்கு நாலு தடவை செக் பண்ணிவிட்டு அந்த கால் வந்து உண்மையா அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு பண்ணுங்க. நிறைய இப்போ ஃபோர்ஜரி நடக்கு. இந்த தொழில்நுட்பம் வந்து நாளுக்கு நாள் வளர வளர அதுக்கான கெட்ட விஷயங்களும் நிறைய வளருது. இதை எல்லாரும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க.
இதுக்கு மேற்பட்டாச்சும் நம்ம கவனமாக இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் தேவையில்லாத காலோ மெசேஜோ ஏதாச்சும் வந்துச்சுன்னா கிளிக் பண்ணாதீங்க. கிளிக் பண்ணி ஏமாறாதீங்க. இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye friends.
தனது வாட்ஸ்அப் பக்கத்தை மர்ம நபர்கள் ஈ சலான் ஒன்றை அனுப்பி தனது வாட்ஸ்அப் பக்கத்தை மர்ம நபர்கள் ஹேக் செய்து விட்டதாக பிரபல சீரியல் நடிகர் அபிஷேக் வீடியோ வெளியிட்டுள்ளார். அது குறித்து சைபர் கிரைமில் புகார் அளித்துள்ள நிலையில் மோசடி குறித்து நடிகர் கூறியிருக்கும் விளக்கம் என்ன?
Numbers with the owner's phone number has been breached. So இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் வந்ததுன்னா rethink and then take a decision. அவசரப்பட்டு அந்த லிங்க்ல கிளிக் பண்ணாதீங்க. It is a scam, be careful.
வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பி செல்போனை ஹேக் செய்யும் கும்பல் பண மோசடியில் ஈடுபடும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. புதிது புதிதாக யோசித்து பண மோசடியில் ஈடுபடும் இதுபோன்ற கும்பலிடம் எதிர்பாராத விதமாக சிக்கியதாக நடிகர் அபிஷேக் வெளியிட்டுள்ள விழிப்புணர்வு வீடியோதான் இந்த காட்சிகள். நூதனமாக பணம் பறிக்கும் ஹேக்கிங் கும்பலிடமிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி? பலங்கள் செல்லமே உள்ளிட்ட பிரபல தொடர்களிலும் துப்பறிவாளன், ஆம்பட உள்ளிட்ட பல திரைப்படங்களிலும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து பிரபலமடைந்தவர் நடிகர் அபிஷேக். இவர் சலான் மோசடி ஒன்றில் சிக்கி தனது வாட்ஸ்அப் ஹேக் செய்யப்பட்டு விட்டதாக சைபர் கிரைம் காவல்துறையில் புகார் அளித்தது குறித்து விழிப்புணர்வு வீடியோ ஒன்றை தனது சமூக வலைத்தள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் அவரது வாகன பதிவெண்ணுடன் செல்போன் நம்பரை இணைத்து இ சலான் ஒன்று போக்குவரத்து காவல்துறை அனுப்பியது போல அவரது வாட்ஸ்அப் எண்ணிற்கு வந்துள்ளது. அதை பார்த்து பயந்து போன அபிஷேக் அந்த சலானில் இருந்த லிங்கை கிளிக் செய்திருக்கிறார். உடனே அவரது வாட்ஸ்அப்பை மோசடி நபர்கள் ஹேக் செய்து விட்டுள்ளனர். அவரது வாட்ஸ்அப் டிபியில் ஆந்திர போலீஸ் வாசகத்துடன் என்ற புகைப்படம் மாறியிருக்கிறது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசாரிடம் புகாரளித்த அபிஷேக் தனது வாட்ஸ்அப்பை ஹேக் செய்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
கார் நம்பர் போட்டு என்னோட ஃபோன் நம்பர் போட்டு கரெக்டாக வந்து எனக்கு ஒரு இ சலான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு. என்னடா ஸ்பீடிங்காக இருக்குமா இல்லை என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பார்த்த ஒரு பரபரப்பு இருக்கும்ல, அந்த பரபரப்பில் நான் அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டேன். லிங்கை கிளிக் பண்ணதும் அது வந்து என்னோட வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணிடுச்சு. என்னோட வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஃபோட்டோ மாதிரி ஆந்திரா போலீஸ் அப்படின்னு ஒரு லோகோல போய் உக்காந்துருச்சு.
இந்த புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் செல்போன் எண் மற்றும் வாகன பதிவு எண்ணை சைபர் கிரைம் கும்பல் எப்படியோ திருடி இதுபோன்ற செயலில் ஈடுபடுவதாகவும் உஷாராக இருக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளனர். பொதுவாக சைபர் கிரைம் கும்பல் வாட்ஸ்அப்பை ஹேக் செய்து அதில் இருக்கும் தொடர்புகளுக்கு அவசரமாக பணம் வேண்டும் என மெசேஜ் அனுப்பி பணப்பறிப்பில் ஈடுபடுவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். இதேபோன்று மெசேஜ் வந்தால் யாரும் அந்த லிங்கை கிளிக் செய்ய வேண்டாம் எனவும் நடிகர் அபிஷேக் கேட்டுக்கொண்டுள்ளார்.
தனது வாட்ஸ்அப் பக்கத்தை மர்ம நபர்கள் ஈ-சலான் ஒன்றை அனுப்பி தனது வாட்ஸ்அப் பக்கத்தை மர்ம நபர்கள் ஹேக் செய்து விட்டதாக பிரபல சீரியல் நடிகர் அபிஷேக் வீடியோ வெளியிட்டுள்ளார். அது குறித்து சைபர் கிரைமில் புகார் அளித்துள்ள நிலையில் மோசடி குறித்து நடிகர் கூறியிருக்கும் விளக்கம் என்ன?
Numbers with the owner's phone number has been breached. So இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் வந்ததுன்னா rethink and then take a decision. அவசரப்பட்டு அந்த லிங்க்ல கிளிக் பண்ணாதீங்க. It is a scam, be careful.
வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பி செல்போனை ஹேக் செய்யும் கும்பல் பண மோசடியில் ஈடுபடும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. புதிது புதிதாக யோசித்து பண மோசடியில் ஈடுபடும் இதுபோன்ற கும்பலிடம் எதிர்பாராத விதமாக சிக்கியதாக நடிகர் அபிஷேக் வெளியிட்டுள்ள விழிப்புணர்வு வீடியோதான் இந்த காட்சிகள். நூதனமாக பணம் பறிக்கும் ஹேக்கிங் கும்பலிடமிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி? பலங்கள் செல்லமே உள்ளிட்ட பிரபல தொடர்களிலும் துப்பறிவாளன், ஆம்பட உள்ளிட்ட பல திரைப்படங்களிலும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து பிரபலமடைந்தவர் நடிகர் அபிஷேக். இவர் சலான் மோசடி ஒன்றில் சிக்கி தனது வாட்ஸ்அப் ஹேக் செய்யப்பட்டு விட்டதாக சைபர் கிரைம் காவல்துறையில் புகார் அளித்தது குறித்து விழிப்புணர்வு வீடியோ ஒன்றை தனது சமூக வலைத்தள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் அவரது வாகன பதிவெண்ணுடன் செல்போன் நம்பரை இணைத்து இ சலான் ஒன்று போக்குவரத்து காவல்துறை அனுப்பியது போல அவரது வாட்ஸ்அப் எண்ணிற்கு வந்துள்ளது. அதை பார்த்து பயந்து போன அபிஷேக் அந்த சலானில் இருந்த லிங்கை கிளிக் செய்திருக்கிறார். உடனே அவரது வாட்ஸ்அப்பை மோசடி நபர்கள் ஹேக் செய்து விட்டுள்ளனர். அவரது வாட்ஸ்அப் டிபியில் ஆந்திர போலீஸ் வாசகத்துடன் என்ற புகைப்படம் மாறியிருக்கிறது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசாரிடம் புகாரளித்த அபிஷேக் தனது வாட்ஸ்அப்பை ஹேக் செய்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
கார் நம்பர் போட்டு என்னோட ஃபோன் நம்பர் போட்டு கரெக்டாக வந்து எனக்கு ஒரு இ சலான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு. என்னடா ஸ்பீடிங்காக இருக்குமா இல்லை என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பார்த்த ஒரு பரபரப்பு இருக்கும்ல, அந்த பரபரப்பில் நான் அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டேன். லிங்கை கிளிக் பண்ணதும் அது வந்து என்னோட வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணிடுச்சு. என்னோட வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஃபோட்டோ மாதிரி ஆந்திரா போலீஸ் அப்படின்னு ஒரு லோகோல போய் உக்காந்துருச்சு.
இந்த புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் செல்போன் எண் மற்றும் வாகன பதிவு எண்ணை சைபர் கிரைம் கும்பல் எப்படியோ திருடி இதுபோன்ற செயலில் ஈடுபடுவதாகவும் உஷாராக இருக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளனர். பொதுவாக சைபர் கிரைம் கும்பல் வாட்ஸ்அப்பை ஹேக் செய்து அதில் இருக்கும் தொடர்புகளுக்கு அவசரமாக பணம் வேண்டும் என மெசேஜ் அனுப்பி பணப்பறிப்பில் ஈடுபடுவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். இதேபோன்று மெசேஜ் வந்தால் யாரும் அந்த லிங்கை கிளிக் செய்ய வேண்டாம் எனவும் நடிகர் அபிஷேக் கேட்டுக்கொண்டுள்ளார்.